ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாம் 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் இருந்து 8வது பாடமாக இருக்கக்கூடிய புள்ளியியலும் நிகழ்தகவும் அப்படிங்கிற பாடத்திலிருந்து பயிற்சி 8.2 ஒரு முக்கியமான கணக்கு பார்க்க போகிறோம். கணக்கு நம்பர் 5. கணக்கு என்னன்னு வாசிக்கிறேன், கவனிங்க. 24, 26, 33, 37, 29, 31 ஆகியவற்றின் மாறுபாட்டு கெழுவை காண்க. அதான் கொடுத்துருக்கிற கணக்கு. ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வினா. சரி, அதுக்குரிய நம்ம பதிலை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மாறுபாட்டுக்கெழு கண்டுபிடிக்கணும். ஓகே, மாறுபாட்டுக்கெழுவோட formula CV equal to sigma by X bar into 100%. நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும்? சிக்மா கண்டுபிடிக்கணும், அப்புறம் எக்ஸ் பார் கண்டுபிடிக்கணும். அதை ரெண்டையும் வகுத்து 100% பெருக்கணும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ் பார் கண்டுபிடிப்போம். எக்ஸ் பார்னால் சராசரி. சராசரியோட ஃபார்முலா என்ன? மதிப்புகளின் கூடுதல் பை மொத்த மதிப்பு. அதை சிம்பிள் எழுதியிருக்கோம், summation of X by N. நம்ம கணக்கில் கொடுத்துருக்குற எக்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க? 24, 26, 33, 37, 29, 31 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் கூட்டுறோம், 6ஆல் டிவைட் பண்ணுறோம். ஓகே, கூட்டும்போது ஆன்சர் வந்து 180 பை 6. 180 6ஆல் வகுத்தா எப்படி? ஓர் ஆறு ஆறு, மேலே மூவாறு 18, 0, 30ன்னு சராசரி கிடச்சிருது. இப்போ நம்ம அடுத்து திட்ட விளக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். திட்ட விளக்கத்துக்கு இந்த அட்டவணையை பயன்படுத்திக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸோட வேல்யூஸ் என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதை ஏறு வரிசையில் எழுதிக்கிங்க. ஓகேவா? அப்புறம் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார், இது திட்ட விளக்கத்துக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபார்முலாவில் வரக்கூடியது. அதனால் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார் கண்டுபிடிச்சிக்க போகிறோம். ஓகே, எக்ஸ் பாரோட வேல்யூ 30. அப்போ நம்ம எக்ஸ் மைனஸ் 30 அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்க போகிறோம். மொதல் 24 கொடுத்துருக்காங்க எக்ஸு. அப்போ 24ல் இருந்து 30 கழிச்சோம்னா ஆன்சர் வந்து -6. அடுத்து 26 கொடுத்துருக்காங்க. 26லேருந்து 30 கழிச்சோம்னா ஆன்சர் -4. அடுத்து 29, 29லேருந்து 30 கழிச்சா ஆன்சர் -1. அடுத்து 31, 31லேருந்து 30 கழிச்ச ஆன்சர் 1. 33லேருந்து 30 கழிச்ச ஆன்சர் 3. 37லேருந்து 30 கழிச்ச ஆன்சர் 7. ஓகே, இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார் அதோட வேல்யூஸ் எல்லாம் வர்க்கப்படுத்த போகிறோம். ஸ்கொயர் பண்ணலாமா? -6 ஸ்கொயர் பண்ணால் 36, -4 ஸ்கொயர் பண்ணால் 16. ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். அடுத்து -1 ஸ்கொயர் பண்ணால் 1, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 7 ஸ்கொயர் பண்ணால் 49. இப்போ இது எல்லாத்தோட கூடுதல் நம்ம கண்டுபிடிச்சிக்க போகிறோம். Summation of x minus x bar the whole square equal to 112ன்னு கிடச்சிருது. ஓகே, இப்போ திட்ட வழக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். திட்ட வழக்கத்தோட ஃபார்முலா பாருங்கள். Sigma equal to root of summation x minus x bar the whole square by n.
Equal to root of summation x minus x bar the whole square. அதாவது வேல்யூ இங்கே என்ன வந்திருக்கு? 112. 112 பை என்னன்னா எத்தனை வேல்யூஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க? இந்த இங்கே எண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். 1 2 3 4 5 6, 6 வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ 112 ஆறால் வகுக்க போகிறோம். வகுக்கும்போது இந்த 1 எடுப்பீங்க. ஸோ ஆறால் வகுப்படாது. 11 எடுத்தால் ஓர் ஆறு ஆறு, மிச்சம் ஒரு 5 இருக்குது, 52, 8 6 48, மிச்சம் 4 இருக்குது. ஸோ புள்ளி வச்சுட்டு 40ன்னு மாறிக்கும். 6 6 36. ஓகே, போதும், இது வரைக்கும் நமக்கு போதும். இப்போ ரூட் 18.6 அதுக்கு வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. அது என்ன ஷார்ட்கட் மெத்தட்னு பாருங்கள். இந்த இங்கே செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சைடு இங்கே செஞ்சுருக்கேன் பாருங்கள். ரூட் 18.6 அப்படிங்கிற நம்பரில் இந்த முழு எண் பகுதி என்னன்னு பாருங்கள். முழு எண் பகுதி என்ன? 18 இருக்குது. ஓகே, அதுக்கு வர்க்க வாய்ப்பாடு சொல்லி பார்க்கணும். அது என்ன வர்க்க வாய்ப்பாடு? ஒரு நம்பரை எடுத்து அதே நம்பரால் பெருக்கி பார்க்கணும். ஓர் ஒன்று ஒன்று, அடுத்து ரெண்டு எடுத்தால் ரெண்டு ரெண்டு நாலு, மூணு எடுத்தால் மும்மூணா ஒன்பது, நாலை எடுத்தால் நானாங்க 16, அஞ்சை எடுத்தால் ஐயஞ்சா 25. நம்மகிட்ட இருக்கிற முழு எண் என்ன? 18 தான் இருக்குது. ஸோ 18க்குள்ளே வர்ற முழு வர்க்க எண் என்னென்னா 16. அதுக்கு ரூட் எடுத்தோம்னா 4. இப்போ 16க்கு ரூட் எடுத்தால் 4 ப்ளஸ் என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? 18.6க்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த 18.6லேருந்து என்ன வர்க்க எண் வந்துச்சு? 16 வந்துச்சு. அந்த 16ஐ கழிக்கணும். கழிச்சுட்டு பை இந்த வேல்யூ என்ன வந்துச்சு? நானாங்க 16. அந்த 4ஐ ரெண்டால் பெருக்கிடணும். இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு. போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நம்ம ரூட் கண்டுபிடிக்கிற வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். எப்படி? இப்போ இங்கே இருக்கக்கூடிய முழு எண் பகுதி எடுங்க 18. 18இல் இருக்கக்கூடிய வர்க்க எண் வந்து 16. 16க்கு ரூட் பண்ணால் 4. அப்புறம் இந்த 18.6இல் இருந்து அந்த வர்க்க எண்ணை கழிச்சிருங்க. பை கீழே வந்து அந்த வர்க்கம் அதை ரெண்டால் பெருக்கிடணும். அதை ரெண்டால் பெருக்கி சிம்பிளாக சொன்னால் இங்கே இருக்கிற நம்பரை, இங்கே என்ன நம்பர் கண்டுபிடிச்சிங்களோ அந்த நம்பரை ரெண்டால் மல்டிபிள் பண்ணிடுங்க. இப்போ 4க்கு 4 அப்படியே வச்சுக்கிறோம். ப்ளஸ் 18.6லேருந்து 16 கழிச்சிட்டோம்னா 2.6 பை கீழே இருநாங்க 8. ஓகே, இப்போ 4 அப்படியே வச்சுக்கிறோம். ப்ளஸ் இந்த 2.6 மட்டும் 8ஆல் வகுத்தா போது அது நம்ம போட்டலாம். எப்படி போடுவீங்க? ஃபஸ்ட்டு இந்த 2 எடுக்கணும். 2 எடுக்கும்போது 8 இருக்காது, 0 போட்டுறோம். இப்போ 2ஓட 6 சேர்க்குனா 26 ஆயிரும். 26இல் புள்ளி வச்சுட்டு மூவெட்டா 24, மிச்சம் 2, அப்போ 20ஆக மாறிக்கும். ரெண்டெட்டா 16, மிச்சம் 4, அப்போ 40ஆக மாறிடும். ஐயெட்டா 40. ஓகே, இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. 4.325. இப்போ ரூட் 18.6ஓட ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சி வச்சுட்டோம்? 4.325. அதை எடுத்து இங்கே எழுதிடலாம். ஆன்சர் வந்து 4.325. இப்போ மாறுபாட்டுக்களுக்கு கண்டுபிடிக்க போகிறோம். மாறுபாட்டுகளுக்கு என்ன ஃபார்முலா நம்ம மேலேயே பார்த்தோம். என்ன formula? Sigma by X bar into 100%. சிக்மாவோட value 4.23, sorry 4.325. Okay, X பாரோட value அதுவும் மேலே நமக்கு இங்கே இருக்குது பாருங்கள். எக்ஸ் பாரோட வேல்யூ என்ன வந்திருக்கு? 30. அதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இன்ட்டு 100%. இப்போ 30 10ஆல் அடிங்க, இந்த 100ஐயும் 10ஆம் வாய்ப்பாட்டில் அடிங்க. 30 அடித்தா 3 வந்துடும், 100 அடித்தா 10 வந்துடும். 10ஐயும் 4.325ஐயும் பெருக்குங்க. பெருக்கும்போது 43.25 பை 3%ன்னு வந்துடும். ஸோ 10ஆல் பெருக்கும்போது 43.25 பை 3%ன்னு வந்துடும். 3ஆல் வகுக்கும்போது ஒரு 4 எடுத்தால் ஒரு 3 3, மிச்சம் 1 13, 4 3 12, புள்ளிக்கு புள்ளி, மிச்சம் 1 12,000, 4 3 12, 5 எடுத்தால் ஒரு 3 3, மிச்சம் இருக்கிறத விட்டுருங்க போதும், இதோட நிப்பாட்டி. இப்போ இதை வந்து ஒரு தசம் இடத்துக்கு சொன்னால் 14.4%. ஸோ நம்ம கொடுத்துருக்குற கணக்கோட மாறுபாட்டுகள் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 14.4%. இந்த கணக்கு ரொம்ப எளிமையான கணக்கு, அடிக்கடி பொது தேர்வில் கேட்கப்பட்ட கணக்கு. ஸோ நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கணக்கு வந்து ஈஸியாக சால்வ் பண்ணுற மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம். Okay, thank you.